தற்போதைய அண்மை செய்தி, அட்சய திருதியை ஒட்டி இன்று நகை விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சவரனுக்கு ரூபாய் பதினெட்டாயிரத்து இருநூறு ரூபாய் உயர்ந்துள்ளதை நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அட்சய திருதியை நாளை முன்னிட்டு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சவரனுக்கு பதினெட்டாயிரத்து இருநூறு ரூபாய் ஒரு சவரனுக்கு உயர்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த ஆண்டு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை எழுபத்தோராயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கடந்த ஆண்டு அட்சய திருதியைக்கு ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை எழுபத்தோராயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகி கொண்டிருக்கிறது. அண்மை செய்திகளாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, விரிவான தகவலை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சிக்கந்தர். அட்சய திருதியை முன்னிட்டு தங்க நகை வாங்குவதில் பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இன்று சென்னையில் ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய். அதே போல ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை எழுபத்தி ஓராயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு அட்சய திருதியை தினத்தில் ஒரு கிராம் தங்கம் விலை ஆறாயிரத்தி எழுநூற்று ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. அதே போல ஒரு சவரன் தங்க நகை ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. கடந்த ஆண்டை விட தங்கத்தினுடைய விலை பதினெட்டாயிரத்தி இருநூறு ரூபாய் சவரனுக்கு உயர்ந்துள்ளது. கடந்த ஆண்டை விட ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை இரண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து காணப்படுகிறது. அதே போல ஒரு கிராம் வெள்ளி கடந்த ஆண்டில் தொண்ணூறு ரூபாய் விற்பனை செய்யப்பட்டது. இந்த ஆண்டு ஒரு கிராம் வெள்ளியினுடைய விலை நூற்று பதினோரு ரூபாய், அதாவது இருபத்தி ஒரு ரூபாய் உயர்ந்து காணப்படுகிறது. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து காணப்படுவது என்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அந்த ஒரு வருட காலகட்டத்திலேயே பதினெட்டாயிரத்தி இருநூறு ரூபாய் வரை ஒரு சவரனுக்கு உயர்ந்திருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு ஏற்றமாக பார்க்கப்படுகிறது. காலை வேளைகளிலே அட்சய திருதியை முன்னிட்டு ஐந்து நாற்பத்தி ஒரு மணிக்கே நல்ல நேரங்கள் தொடங்குவதன் காரணமாக நகைக்கடைகள் ஆறு மணியிலிருந்தே தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றன. எப்பொழுதுமே வழக்கமாக காலை பத்து மணிக்கு தான் தியாகராய நகரில் உள்ள நகைக்கடைகள் திறக்கப்பட்டு விற்பனை செய்யப்படும். ஆனால் இன்றே முன்கூட்டியே தங்க நகை கடைகள் அனைத்துமே திறக்கப்பட்டு பொதுமக்களினுடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கின்றனர். போக போகத்தான் பொதுமக்களினுடைய வருகை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வளவு விலை உயர்ந்தாலும் இன்று ஒரு குண்டுமணி தங்கத்தையாவது வீட்டிற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என பொதுமக்களினுடைய எண்ணமாக இருக்கிறது. சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.